வத்தலக்குண்டு அருகே கணவாய்பட்டியில் பாரதபிரதரின் விஸ்வகர்மா யோஜனா திட்ட முகாம் நடைபெற்றது. ஏராளமானோர் பங்கேற்பு. நமது செய்தியாளர் சௌமியராஜன். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே கணவாய்பட்டியில் பாரத பிரதமரின் விஸ்வகர்மா யோஜனா திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு மாநில கூட்டுறவு பிரிவு செயலாளர் முத்துராமலிங்கம் தலைமை வகித்தார். கணவாய்பட்டி பாரதிய ஜனதா கட்சியின் கிளை தலைவர் ராஜ்குமார் வரவேற்றார். திண்டுக்கல் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் முன்னிலை வகித்தார். வத்தலக்குண்டு ஒன்றிய தலைவர்கள் செந்தில்குமார், அன்புச்செழியன், மாவட்ட அமைப்பு சாரா பிரிவு துணைத் தலைவர் கருணாநிதி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் வினோதனி, இளைஞரணி மாநில செயற்குழு உறுப்பினர் மணிகண்டன், நிலக்கோட்டை சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர் அழகுமணி, ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் முத்துராமன், மதுரை வீரன், நீலமேகம், மகளிர் அணி சுமதி, ஜெயபாண்டி, மஞ்சுளா ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் பேசிய மாநில கூட்டுறவு பிரிவு பொதுச் செயலாளர் முத்துராமலிங்கம் பேசும்போது, பதினெட்டு வகையான சிறு தொழில் செய்பவர்கள் பயனடையும் வகையில் இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் செயல்பட்டு வருவதாகவும், பூக்கட்டுபவர்கள் கூட இந்த திட்டத்தில் பயனடையலாம் என கூறினார். கணவாய்பட்டி, காந்திநகர், காமராஜபுரம், புதுபட்பட்டி, ஈபி காலனி பகுதியை சேர்ந்த மக்கள் திரளாக கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
நரேந்திர மோடி அவர்களுடைய கனவு திட்டமான விஸ்வகர்மா யோஜனா திட்டம். இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் பதினெட்டு வகையான தொழில் முனைவோர்களை உருவாக்குவதற்காக. ஏன்னா பெண்கள் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வீட்டிலே முடங்கியிருக்காங்க. அந்த காரணத்திற்காக பதினெட்டு வகையான தொழில், பூ கட்டுறது கூட அதை கூட தொழில் கற்றுக்கூடாது, அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலியமா. அதற்காக இந்த கணவாய்ப்பட்டி ஊராட்சியில கிளைத்தலைவர் சகோதரர் ராஜ்குமார் அவர்கள் வார்டு வார்டுக்கு நட சொல்லிருக்காங்க. பாரத பிரதமர் அவங்க, மாநில தலைவர் அண்ணாமலை அவங்க ஒவ்வொரு கிளைகள்லையும் ஒவ்வொரு வார்டுகள்லையும் பொதுமக்களுடைய நலன் கருதி பொதுமக்களுக்கு சேவை மனப்பான்மையோட அந்த நிகழ்ச்சியை நடத்தணும். ஒரு சில ப்ரௌசிங் சென்டர்லாம் பார்த்தா பணங்கள் வாங்குறாங்க, பணமெல்லாம் வாங்கக்கூடாது. அது சிஎஸ்ஐ ஐடியா, மத்திய அரசு சிஎஸ்ஐடி. அதனால மக்கள் வந்து ஏமாற வேண்டாம்னு சொல்லி அவங்களுக்கு நேரடியாக நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இந்த கணவாப்பட்டியில நம்ம கருணாநிதி அவங்க அந்த பகுதியில் வந்து இந்த சட்டமன்றத்துக்கு இணை பொறுப்பாளர் கோவிந்தராஜ் வந்து பகுதியினுடைய சட்டமன்ற பொறுப்பாளர். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நம்ம கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் மாநிலத்தினுடைய சில கல்வியாளர் பிரிவு வந்திருக்காங்க. மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் முருகேசன் வந்திருக்காங்க. இந்த மண்டலுடைய தலைவர் அன்புச்செழியன், மண்டலுடைய பொதுச் செயலாளர் நீலமேகம். பாராளுமன்ற தேர்தலில் நீங்க இலவசமா உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. பதினெட்டு மாத வட்டி இல்லா கடன். நோக்கமே என்னன்னா, வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் மையப்படுத்தி அதற்குள்ள பத்து கோடி பேருக்கு மொத்தம் பதிமூணாயிரம் கோடி இலக்கு வைத்து பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கிருக்காங்க இந்த நிதிக்காக. பத்து கோடி பேருக்கு இந்த இலவசமாக, இலவசம்னா மக்களுக்கு வட்டி இல்லா கடன். ஏன்னா எல்லாம் கொடுக்கணும்ல. இன்னைக்கு பூரா மக்கள் பூரா பார்த்தீங்கன்னா தெருவில் போய் ஒவ்வொரு மகளிர் சுயதுக்குள்ளே நீங்கள் இருக்கவங்க பூரா இருப்பீங்க. ஒன்றில் தலைவியாக ஐம்பதாயிரம் வாங்கியிருப்பீங்க, ஒன்றில் பொருளாளர் ஐம்பதாயிரம் வாங்கியிருப்பீங்க, ஒன்றில் உறுப்பினர் ஐம்பதாயிரம் வாங்கியிருப்பீங்க. அதனால் உங்களால் கட்ட முடியாது. அதனால் உங்களுடைய தொழில் முனைவோர்களை உருவாக்குவதற்காக பாரத பிரதமர் உருவாக்கிய இந்த நல்ல அற்புதமான திட்டம் இந்த.